Moments from the sets of Jailer two celebrating our superstar's birthday அப்படின்னு சன் பிக்சர்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஜெயிலர் டூ செட்டில் சூப்பர் ஸ்டார் பர்த்டே கொண்டாடக்கூடிய அந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். கேரவன்லேருந்து சும்மா வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையில் ஜம்முன்னு நடந்து வந்து நெல்சன் அவர்கள், இயக்குனர் உட்பட ஜெயிலர் டூ படக்குழு எல்லாரோடையும் சேர்ந்து சூப்பர் ஸ்டார் கேக் வெட்டி நெல்சன் அவர்களுக்கு ஊட்டி விட்டு, மற்றவங்களும் சூப்பர் ஸ்டாருக்கு ஊட்டி விட்டு ரொம்ப சூப்பராக வந்து தன்னுடைய பர்த்டே வந்து rajinikanth அவர்கள் ஜெயிலர் டூ உடைய செட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டாருக்கு அப்படின்னாலே சன் பிக்சர்ஸ்க்கு இணையாக மேஷப் வீடியோ யாருமே பண்ண முடியாதுங்கிறது உலகறிந்த விஷயம். அதே மாதிரி இன்றைக்கும் சூப்பர் ஸ்டாருடைய பர்த்டேக்கு அந்த மேஷப் வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் போய் பாருங்கள். என்ன மாதிரி ஒரு சம்பவம், என்ன மாதிரி ஒரு கட்டு, அவ்வளவு சூப்பராக வந்து கட் பண்ணியிருக்காங்க. எப்போவுமே வருஷம் வருஷம் சன் பிக்சர்ஸ் வந்து மிரட்டி எடுத்துருவாங்க. அதுலேயும் இந்த வாட்டியும் சூப்பராக வந்து மிரட்டி எடுத்துருக்காது நம்ம வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் நெல்சன் அவர்கள் ரெண்டு பேரும் ஃபோட்டோக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு வந்து நெல்சன் அவர்கள் சூப்பர் ஸ்டாருக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்து பர்த்டே வந்து கொண்டாடி இருக்காங்க. அதுமாதிரி இன்றைக்கி பர்த்டே ட்ரீட்டாக எல்லாருக்கும் படையப்பா திரைப்படம் ரீரிலீஸ் ஆகிருக்கு. எல்லோரும் தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வர்றாங்க. அதுமாதிரி அரசியல்வாதிகள், கிரிக்கெட்டில் இருக்கக்கூடியவங்க, சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க மற்றும் பொதுவானவர்கள், ரசிகர்கள், காமன் ஆடியன்ஸ் அப்படின்னு எல்லாருக்கிட்டே இருந்தும் rajinikanth அவர்களுக்கு பர்த்டே விஷஸ் வந்துக்கிட்டு இருக்கு. சமூக வலைதளமான எக்ஸ் தளத்தில் நிறைய பேர் rajinikanth அவர்களுக்கு விஷ் பண்ணி தொடர்ந்து ட்வீட்ஸ் போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் பதிவுகள் நம்ம வந்து சொல்ல போகிறோம். எல்லாத்தையும் ஒரே வீடியோவை கூட நம்ம வந்து தொகுத்து சொல்லிடுவோம். நான் அவ்வளோ வாழ்த்து வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் அப்படிங்கிறது இன்னும் ஒரு கூடுதலான ஒரு ஸ்பெஷல் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு இந்த ஒரு பர்த்டே. இந்த பர்த்டேல படையப்பா திரைப்படம் ரீரிலீஸ் ஆயிருக்கு. அதையும் தாண்டி சூப்பர் ஸ்டார் தன்னுடைய பொன்விழாவை கொண்டாடக்கூடிய தருணமாகவும் இது இருக்குது. ஐம்பது ஆண்டுகள் வந்து திரைத்துறையில் rajinikanth அவர்கள் நிறைவு செஞ்சுருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் சேர்ந்து வர்றதுனால இந்த பிறந்த நாள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக எல்லா rajinikanth அவர்களுடைய ஃபேன்ஸ்க்குமே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி இன்றைக்கி தொலைக்காட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் எதில் பார்த்தாலும் ஃபுல்லாக சூப்பர் ஸ்டார் மயம்தான். மியூசிக் சேனலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சூப்பர் ஸ்டாருடைய பாட்டு, காமெடி சேனலை போட்டிங்கன்னா ஃபுல்லாக rajinikanth அவர்களுடைய நகைச்சுவை காட்சிகள், அது மாதிரி படங்கள் போடுற சேனலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சூப்பர் ஸ்டாருடைய படம், இப்படி ஃபுல்லாக rajinikanth அவர்கள் வந்து இன்றைக்கி எல்லாத்துலேயும் வந்து நிறைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு டேவாக எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பெஷல் நிறையா விஷயங்கள் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து பேசுவோம். நம்மளும் நம்ம சேனல் வாயிலாக சூப்பர் ஸ்டாருக்கு நம்முடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.